Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி chapathi, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், இடியாப்பம், parotta, சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் side dish recipe பார்க்க போகிறோங்க. இந்த side dish ஒரு முறை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த side dish வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான side dish ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ side dish செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து நம்ம பீட்ரூட் துருவோம் பார்த்தீங்களா, அதில் துருவிட்டு சேர்த்துருக்கேன். இந்த கோஸினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 150 கிராம் இருக்குங்க. கோஸை எந்த அளவுக்கு பொடியாக துருவ முடியுமோ அந்த அளவுக்கு துருவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ நான் எடுத்த கோஸ் அளவுக்கு 5 முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட இந்த முட்டையினுடைய கவுச்ச ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் கம்மியாக மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மிளகுத்தூள், உப்பு, மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா முட்டைக்கோசோட இது எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கணுங்க. நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா முட்டைக்கோசோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு சில்வர் கப் எடுத்திருக்கேன். கப்பில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ சில்வர் கப்பில் இந்த முட்டை கலவை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மேலே மூடி போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். அதனால் மேலே மூடி போட்டுங்க, தண்ணி அடிக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ குக்கரில் 1/4 பாகம் தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இப்போ முட்டை கலவையை வச்சுக்கலாங்க அதுக்குள்ளே. இப்போ ஸ்டாண்டுக்கு மேலே இந்த கப்பை வச்சதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி ஃபிட் பண்ணி அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 விசில் விட்டுடலாங்க. 5 விசில் விட்டால் தான் இந்த முட்டை கலவை நல்லா வெந்திருக்குங்க. இப்போ 5 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ கப்பை எடுத்து கப்புடைய மூடியை ஓப்பன் பண்ணி முட்டை கலவையை ஆற வச்சுக்கலாங்க.
நல்லா சூடு முழுமையாக ஆறினதும் கத்திகளால் ஓரத்தில் கப்பில் எடுத்து விட்டு அழகாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிங்கன்னா அருமையாக வந்திருக்கு. கொஞ்சம் கூட கப்பில் ஒட்டாமல் வந்துருங்க. இப்போ பாருங்கள், நான் முட்டை கலவை ஆறினதுக்கப்புறம் எடுத்துட்டு இது போல் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போதே paneer மாதிரி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்படியே கட் பண்ணி கொடுத்தா கூட குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். தோசைக்கல்லில் ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடு நல்லா திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லா முட்டை கலவையும் சேர்த்ததுக்கப்புறம் மிதமான தீயில் ஒரு 2 நிமிஷம் போல் ஃப்ரை ஆகட்டுங்க. ரொம்ப தீ அதிகம் வைக்கக்கூடாது, கருகிடுங்க. இப்போ லோவுக்கும் மீடியமுக்கும் தீயை மாற்றி வைக்கிறேன். இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் போல் வேகட்டுங்க. இப்போ நல்லா சவந்துருச்சுங்க ரெண்டு சைடும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்ப கலர் மாறக்கூடாதுங்க. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கரெக்டாக ஒரு 4 நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதுங்க. இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம gravy செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் 3 டீஸ்பூன் எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, மராத்தி மொக்கு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். பிரிஞ்சி இலையும் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் வெங்காயம் 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்க்காமல் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி கொடுத்துக்கலாங்க. இதை மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. 4 வெங்காயம் எடுத்தோன்னா தக்காளி 2 தாங்க எடுத்திருக்கேன். 2 தக்காளியும் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு நல்லா வதங்க விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதனுடைய பச்சை வாசனைலாம் ஃபுல்லாக போயிடுச்சுங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் வச்சுடுங்க. மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்க்கிறேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்கிறேன். மல்லித்தூள் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேங்க.
இப்போ இதில் கரம் மசாலா லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம், இப்போ சேர்க்க வேண்டாங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன். நம்ம முட்டையில் உப்பு சேர்த்தாச்சு. இந்த gravy க்கு மட்டும் இப்போ நான் உப்பு சேர்க்குறேங்க. உப்பு சேர்த்து அடுப்பை சிம்மில் தாங்க இருக்குது. இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து gravy யை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு காரெலாம் செக் பண்ணிக்கோங்க மிக்ஸ் பண்ணும்போதே. இப்போ 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 300 mlங்க. இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த பக்குவத்துக்கு கொதிக்க விடுங்க. பார்த்தீங்கன்னா gravy நல்லா கொச்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுருங்க. ஃபுல் சிம்மில் வச்சுட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம் gravy யை. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கரம் மசாலா சேர்க்கும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும் gravy ங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி கைகளால் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ கஸ்தூரி மேத்தி கரம் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம முட்டை கலவையை சேர்த்துக்கலாங்க. முட்டை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது ஃப்ரை பண்ணி எடுத்ததுனால மிக்ஸ் பண்ணும்போது முட்டை உடையாதுங்க. அதுக்காக தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம் முட்டையை. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. ஃபுல் சிம்மில் வச்சுட்டு மேலே மூடி போட்டு சிம்மிலே 2-3 நிமிஷம் விட்டுடுங்க. நல்லா மசாலாலாம் இறங்கி வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. gravy நல்லா அந்த முட்டையோட ஊறி சுவையாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மல்லித்தழை பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய முட்டை gravy ரெடி ஆயிடுச்சுங்க. முட்டைக்கோஸ் முட்டை gravy பார்க்கும்போதே சுவைக்க தூண்டும். இந்த முட்டைக்கோஸ் முட்டை gravy ரொம்ப ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. பூரி, இடியாப்பம், இட்லி, தோசை, அப்புறம் பார்த்திங்கன்னா parotta, சுட சுட சாதம், இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு gravy போதுங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். செய்யறதுக்கு டைம் ஆகுற மாதிரி இருக்கும். ஆனால் செஞ்சு கொடுங்க ஒரு வாட்டியாச்சும். இது மாதிரி வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனி முட்டைக்கோசும் முட்டையும் வாங்கினாலும் இந்த மாதிரி gravy செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த gravy ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.